ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தனது மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து தேவை என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியை முகாமிட்டு போராட்டம் நடத்தி கவனத்தை ஈர்த்ததைப் போல திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் அதிரடி போராட்டத்தில் ஈடுபடுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. தமிழகம் தினம் தினம் ஒரு பிரச்சனையில் தள்ளாடி வருகிறது. விவசாயத்தை பொறுத்தவரையில் தமிழகம் அப்பட்டமாக வஞ்சிக்கப்படுகிறது. காவிரி நீர் முறையாக தமிழகம் வருவதில்லை. எத்தனையோ சட்ட போராட்டங்கள் நடத்தினாலும் காவிரி நீருக்கு இன்னமும் கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலையில்தான் நாம் இருக்கிறோம். இப்போது அதையும் தாண்டி மேகதாது பிரச்சனை பெரும் பிரச்சனையாக உருமாறிக் கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளில் மத்தியில் ஆளும் பாஜக அரசு தெளிவாக தெரிந்தே கர்நாடகாவுக்கு சாதகமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், பாஜகவுக்கு கர்நாடகாவில் இன்றில்லை என்றாலும் நாளை ஆளுவதற்கு வாய்ப்பு வரலாம். ஆனால் தமிழகத்தில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை என்றுதான் தோன்றுகிறது. அதனால்தான் தண்ணீர் பிரச்சனைகளில் மத்திய அரசு தமிழகத்திற்கு தொடர்ந்து தண்ணீர் காட்டி வருகிறது. இந்த பிரச்சனைகளை முன்வைத்து தமிழக விவசாயிகள் தலைநகர் டெல்லியில் தினம் ஒரு போராட்டம் என்று பல்வேறு போராட்ட வடிவங்களில் போராடி பார்த்துவிட்டனர். பிரதமரோ மத்திய அரசோ அசைந்தே கொடுக்கவில்லை. இதே போன்றுதான் உதய் மின் திட்டம், கஜா புயல் நிவாரணம், தமிழகத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் பாக்கி. இதுவரை சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலமாக தமிழகத்திற்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியான ஆறாயிரம் கோடியை கொடுக்கவில்லை. தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனம் எண்ணெய் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கும் மத்திய அரசே காரணம். இதே போன்றுதான் ஏழு தமிழர்களின் விடுதலை. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் தமிழகம் மத்திய அரசால் வஞ்சிக்கப்பட்டு வருகிறது. அதுவும் அரசியல் நோக்கங்களுக்காக. இந்த அவல நிலையை மாற்ற இங்கிருக்கும் மாநில அரசு முயற்சிக்குமா என்றால் அதற்கான சாத்திய கூறுகள் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தெளிவாக தெரியவில்லை. தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதிலேயே அவர்களின் முழு நேரமும் செலவாகிவிடுகிறது. நேற்றைய தினம் தங்கள் மாநில உரிமைகளுக்காக மாநில மக்களை அழைத்து கொண்டு தலைநகர் டெல்லியில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு. போராட்டம் உடனடியாக வெற்றி பெறவில்லை என்றாலும் அகில இந்திய தலைவர்களின் கவனத்தை அது ஈர்த்துள்ளது. இந்த அரசு செய்யவில்லை என்றாலும் அடுத்து அமையப்போகும் அரசு செய்தே தீர வேண்டும் என்ற நிர்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த போராட்டம். தமிழகத்தில் ஆளும் அரசு இந்த போராட்டங்களை செய்யவே தயங்கும். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் இந்த போராட்டங்களை பற்றி நன்கு அறிந்தவர். குறைந்தபட்சம் அவருக்காவது இப்படி ஒரு போராட்டத்தை டெல்லியில் நடத்தி மாநில மக்களின் குறைகளை போக்குவாரா? மாநில மக்கள் போராட தயாராகவே உள்ளனர். டெல்லியில் சென்று போராடிய விவசாயிகள் இனிமேல் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற நிலையில் அம்மனமாகவும் ஓடிவிட்டனர். ஆக போராட்டத்திற்கு மக்கள் தயாராக உள்ளனர். தலைமையேற்க எதிர்க்கட்சி தலைவராவது வருவாரா என்று ஏங்குகின்றனர் மக்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.